Aksara Annamalai நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாத பலன்கள், தமிழ் மாத பலன்களை இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறோம் இந்த மார்கழி மாதத்திலிருந்து. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா பீடா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மாதம் வந்து எதுவும் சுப நிகழ்ச்சிகள் பண்ணக்கூடாதுன்னு. ஆக்சுவலாக அப்படி கிடையாதுங்க. பீடம் எப்படி வந்து ஒரு மூலவர் சந்நிதி இருக்கோ அந்த சந்நிதி, அந்த மூலவரை வந்து ஒரு பீடத்து மேலே தான் நம்ம பிரதிஷ்டை பண்ணுவோம். அந்த பீடம் அப்படிங்கிறது வந்து அந்த வார்த்தை தான் பீடான்னு மாறிடுது. பீடம் அப்படிங்கிறது வந்து 12 மாதங்களுக்கும் நவக்கோள்களுக்கும் அடித்தளமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். இது என்ன மார்கழி மாதம் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எப்படி வந்து மனுஷங்களுக்கு வந்து இந்த விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். அதாவது விடிய சூரிய உதயத்துக்கு முன்னாடி 2.5 நாழிகைகள், கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. இந்த 2 ஹவர்ஸ் 6 மணிக்கு சூரிய உதயம்னா 4 மணிலேருந்து 6 மணி அந்த 2 மணி நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த பூமிக்கு பூமியுடைய சுழற்சி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அந்த பூமிங்கிறது வந்து நம்ம பூமியுடைய 6 மாதம், அதாவது உத்தராயண தட்சிணாயன காலங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் அது வந்து தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு. இது ரெண்டும் சேர்ந்தது. உத்தராயணம் 6 மாதம், தட்சிணாயனம் 6 மாதம். ஆடி முதல் மார்கழி மாதம் கடைசி வரை தட்சிணாயனம், அது வந்து தேவர்களுக்கு ராப்பொழுது. உத்தராயணமான தை மாதம் முதல் ஆடி மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த உத்தராயண காலம்ங்கிறது வந்து பகல் பொழுது தேவர்களுக்கு. நமக்கு எப்படி விடியற்காலை வந்து ரொம்ப உஷத்காலமாக இருக்கோ அது மாதிரி இந்த தேவர்களுக்கு உண்டான விடியற்காலை பொழுதுங்கிறது வந்து மார்கழி மாதம். அந்த மார்கழி மாதத்தில் வந்து நம்ம பூமிக்கு வந்து ஓசோன் லேயர்லேருந்து நிறைய ஆக்சிஜன் சப்ளை இருக்கும். அதாவது விடியற்காலையில் எப்படி நமக்கு வந்து ஏர்லி மார்னிங் வந்து ரொம்ப ப்ரீஸ் இருந்து ரொம்ப இதமாக இருக்குமோ அந்த டைம் வெளியில் போகிறதுக்கே ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஸோ அதனால தான் மார்கழி மாதத்தில் நிறைய பேர் சீக்கிரம் எழுந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க நம்ம முன்னோர்கள். அப்பேற்பட்ட மார்கழி மாதத்தை முதலாக கொண்டு நம்ம தமிழ் மாத பிறப்பு பலன்களை, தமிழ் மாத பலன்களை நம்ம Aksara Annamalai நேயர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இந்த மார்கழி மாதம் என்னைக்கு ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதி என்னைக்கு ஆரம்பிக்கிறது. டிசம்பர் 16ஆம் தேதி முதல் ஜனவரி 14ஆம் தேதி வரை மார்கழி மாதம் 30 நாட்கள். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மார்கழி 4ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு மார்கழி மாத அமாவாசை அன்னைக்கு வந்து ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் 30ஆம் தேதி அன்னைக்கு. டிசம்பர் 31 கார்த்திகை விரதம். அதாவது டிசம்பர் 31ங்கிறது வந்து மார்கழி 16ஆம் தேதி அன்னைக்கு கார்த்திகை விரதம், கிருத்திகை நட்சத்திரங்கிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்பறை சதுர்தசி திதி அன்னைக்கு டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, ஆருத்ரா அபிஷேகம். ஆருத்ரா தரிசனம் வந்து டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு, ஜனவரி மாதம் 2ஆம் தேதி ஆருத்ரா தரிசனம், ஜனவரி 3ஆம் தேதி ஆருத்ரா அபிஷேகம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய விசேஷமான நாள், அதாவது நடராஜருக்கு உண்டான விசேஷமான நாள். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, அதாவது தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி ஜனவரி 6ஆம் தேதி அன்னைக்கு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுர்மாத பூஜை முடிவு, அதாவது ஜனவரி 13ஆம் தேதி அன்னைக்கு தனுர் மாதம் பூஜை முடிவு. ஜனவரி 14ஆம் தேதியும் தனுர்மாத பூஜை உண்டு. ஆனால் அன்னைக்கு போகி பண்டிகை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அன்னைக்கு ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு மதியம் 3:01 சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகர சங்கராந்தி நாள். அந்த தை மாதம் பிறப்புங்கிறதுனால தைப்பொங்கல் அன்னைக்கு தான் கொண்டாடுறோம், ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு. ஜனவரி 14 போகி பண்டிகை, ஜனவரி 15 தைப்பொங்கல், தை மாத பிறப்பு. இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து குறிப்பாக வந்து குரு வந்து மிதுன ராசியில் இருக்கார், கேது வந்து சிம்ம ராசியில் இருக்கார், தனுசு ராசியில் 4 கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மாசத்துல பயிற்சி ஆகுறாங்க. புதன் சுக்கிரன் வந்து மார்கழி மாதத்துல 14ஆம் தேதி அன்னைக்கு, 4ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. மார்கழி 14, அதாவது டிசம்பர் 29 அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் ஜனவரி 12ஆம் தேதி அன்னைக்கு, ஜனவரி 12ங்கிறது வந்து 28, Markazhi matham 28ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாச கடைசியான ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மதியானம் 3:01 தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பயிற்சிகள் தான். இந்த Markazhi matham 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு சுவாதி நட்சத்திரத்தில். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிக்காரங்களுமே கொஞ்சம் வந்து நரசிம்மர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதத்திற்கு உண்டான பலாபலன்கள், மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள், ஆராய்வோம்.
மீனராசி நண்பர்களுக்கான மார்கழி மாத பலன்கள். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு, 10ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்படுறது இந்த மாதத்தில். அதாவது சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு சுக குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உடல் ரீதியான சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பெருசாக பிரச்சனை இல்லை, ஏன்னா குரு பார்வை இருக்குது. லக்னாதிபதி ராசிநாதன் குரு 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார். அவர் வக்கரமாக பார்க்குறார். கெட்டவன் சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கார், கெடுக்கிறார். அந்த கெடுதலை வக்ர குரு பார்க்கறது ஒரு மைனஸ், ஒரு விஷத்தை இன்னொரு விஷத்தால் முறிக்கிற மாதிரி உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலத்தில் உங்களுடைய மரியாதையை கெடுக்கக்கூடிய விஷயத்தில் இப்பொழுது மரியாதை உயர்வு ஏற்படும். இந்த ஆண் பெண்கள் ரிலேஷன்ஷிப்பில் நிறையா பேர்த்துக்கு அவமானம் ஏற்பட்டிருக்கு. அந்த அவமானத்திலிருந்து வெளிவருவதற்கு இது ஒரு ஒரு சாதகமான நாட்கள். ஆனால் பழைய தப்பை பண்ணக்கூடாது. நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா போதும். அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருது. பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், அதே மாதிரி பணம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், குடும்ப தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த தொழில் விருத்தி ஏற்படும் பொழுது லீகல் பிரச்சனைகள் வந்ததுன்னா அதை நீங்கள் கொஞ்சம் பதட்டத்தை கொடுக்குற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதாவது நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணுற விதம் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பதட்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. கூட இருக்கிற யாரையும் நம்பக்கூடாது. நீங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் யாரையுமே நம்பாதீங்க. அவங்க என்னதான் நல்லவங்களாக இருந்தாலும் அவங்க பேர்லேயும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கிறது நல்லது. சந்தேகம்ங்கிறது வந்து அவங்க பேரில் நம்பிக்கை இல்லாமல் இல்லை, அவங்க எதுவும் தப்பு பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக. தப்புன்னா தப்பான முடிவுகள் எடுக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்கொத்தி பாம்பாக பார்ப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற வரக்கூடிய சுக்கிரன் ஜனவரி 12ஆம் தேதி அன்னைக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. அதே மாதிரி 14ஆம் தேதி ஜனவரி 14ஆம் தேதி சூரியனும் 11ஆம் இடத்துக்கு வராரு. இது உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை பெருக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு கடல் கடந்த புதிய வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கோ அரசாங்க ரீதியான உதவிகள் கிடைப்பதற்கோ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோ, ஒரு வெப் ஸ்டூடியோ வச்சுருக்கீங்க அப்படின்னா அது சம்பந்தமான பண உதவிகள் அரசாங்கத்துக்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா மாத கடைசியில், அதாவது மார்கழி மாத கடைசியில் தான் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி கிடைக்காது. ஜனவரி 12 தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் எப்படி தள்ளுறதுங்கிறதே பெரிய பிரம பிரயத்தனமாக இருக்கும். அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நிலைமை ஏற்படும். ரிலேஷன்ஷிப் பாதிப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யார் கூடயாவது லவ் அஃபேரில் இருக்கீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்களும் அவங்களும் மனஸ்தாபத்தின் காரணமாக பிரிவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பதட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானாதிபதி குரு தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால வேலை இழப்பு ஏற்படாது, ஆனால் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதத்துக்கு உண்டான பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்லலை. ஏன்னா மீனராசிக்கு ஆங்கில மாத பலன்கள் டிசம்பர் ஜனவரி மாத பலன்கள் நம்ம சொல்லிட்டு வரோம் நம்ம சேனல்லையே.
அதில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்கள் வராமல் இந்த மார்கழி மாதத்தில் தப்பித்துக் கொள்ளலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பாற்றலை படித்தாலும் திறமையை வெளிப்படுத்தினாலும் மனசுக்குள்ளார ஒரு தைரியம் இருக்கும். இந்த கொஷின் தானே நமக்கு தெரியுமே, எதையுமே தெரியுமேங்கிற கான்செப்டில் இருக்காதிங்க. எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணுறத விட அந்த கான்செப்டை டெவலப் பண்ணிக்கோங்க. அந்த கான்செப்ட் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் எக்ஸாமில் எழுதணுமே தவிர, அதுவும் இப்போ வந்து போர்டு எக்ஸாம் வேறு வரப்போகிறது. உங்களுடைய போர்டு எக்ஸாமுக்கு போகும்பொழுது மனசில் வந்து ஒரு புதுசாக ஒரு ஒரு வேலைக்கு போகிற மாதிரி இருக்கணும், புதுசாக ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கணும், புதுசாக காலேஜுக்கு போகிற மாதிரி இருக்கணும். நம்ம ஏற்கனவே இருந்த இடம் தானே, எல்லாம் நமக்கு தெரியும்னு போனீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நட்புகளை நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாதாந்திர பரிகாரங்களை செய்து வாருங்கள், நன்மைகள் அதிகரிக்கும். ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு எந்த நல்ல விஷயத்தெல்லாம் துவக்கலாம். திருமண விஷயம் அவாய்ட் பண்ணுவோம், ஏன்னா இது தெய்வத்துக்கு உண்டான மாதம்னு நம்ம ஏற்கனவே இன்ட்ரடக்ஷனில் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் திருமண விஷயத்தை அவாய்ட் பண்ணலாம். ஆனால் பேச்சுவார்த்தைகளை துவக்கலாம். பெண் பார்க்கும் படலம்லாம் பண்ணலாம். திருமணத்தை மட்டும்தான் பண்ணக்கூடாது. தெய்வ காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்களுக்கான பரிகாரத்தை செய்வது இது சிறந்த மாதமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த குரு சனி இடப்பெயர்வுகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னு தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல பலன்களை செய்து பரிகாரங்களை செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், அதாவது மொபைல் எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை ஆசீர்வாதமாக சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.